ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்குபவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு அப்படின்றது வெளியாகியிருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக ரேஷன் கடைகள் அப்படின்றது உங்களுக்கே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன், எந்த அளவிற்கு ஒரு மிக முக்கியத்துவமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. ரேஷன் கடைகளில் நம்ம வாங்காத பொருளே வந்து கிடையாது. எல்லா பொருளையுமே வந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா ரேஷன் கடைகள் மூலமாக வாங்கிக்கிட்டு இருக்கோம். எதனா ஒரு சின்ன ஃபெஸ்டிவல் வந்தாலும் கூட ரேஷன் கடைகளில் நமக்கு பொருட்கள் கொடுக்குறாங்க. மழைக்கால நிவாரண நிதியாக புயல், வெள்ள பாதிப்பு, நிலநடுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு, சார் நிலநடுக்கம், புயல் வெள்ள பாதிப்புக்கு கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து எல்லாருக்குமே அமௌண்ட் அப்படின்றது கம்பல்சரி வந்து கொடுக்கறத நமக்கு வந்து தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலையின் அடிப்படையில் தான் ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடைகளில் பொருட்கள் கொடுக்கும்போது கவனமாக பார்த்து கொடுக்கணும், மரியாதையாக கொடுக்கணும் அப்படின்ற பல அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கு நண்பர்களே. இதெல்லாம் உண்மையா ப்ரோ அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கம்பல்சரி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உண்மைதான். ரேஷன் கடைகளில் கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மிக முக்கியமானதாகத்தான் பார்க்கப்படுது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே ரேஷன் கடைகளில் பொருட்களை வாங்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்குமே பார்த்து பார்த்து பொருட்கள் கொடுக்கப்படுவதும் பார்த்து பார்த்து பொருட்கள் வாங்குவதும் வழக்கமாகவும் வாடிக்கையாகவும் ஆகிவிட்ட ஒரு சூழ்நிலையில தான் ரேஷன் கடையில பொருட்கள் வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு நிச்சயமா புதிய புதிய அறிவிப்பு அப்படின்றது வெளியாகிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொருட்கள் சரியா வரலன்னா இமிடியட்லி கால் அடிக்கலாம். எதனா வேற எதனா சில பிரச்சனைகள் இருக்கா இமிடியட்லி கால் அடிக்கலாம். அரிசிகள்ல தொடர்ந்து அதிகமா வந்து பாத்தீங்கன்னா வண்டுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு இருக்கா, ஓகே இமிடியட்லி கால் பண்ணலாம். இப்படி எல்லா விஷயத்துக்கும் கால் பண்றக்கூடிய ஃபெசிலிட்டிஸை நமக்கு அழகா ப்ரொவைட் பண்ணி இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி அழகா ப்ரொவைட் பண்ணியிருக்கும் போது ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்கக்கூடிய நண்பர்கள் எக்காரணத்திற்கொண்டும் அச்சப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ரேஷன் கடைகளிலேயே வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சூழ்நிலையில தான் ரேஷன் கடையில பொருட்கள் வாங்கக்கூடிய நபர்களுக்கு இது எல்லாமே கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பொருந்தக்கூடிய வகையில இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ முடிஞ்ச அளவுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னா டெஃபினெட்லி இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ரேஷன் கடைகள்ல பொருட்கள் கொடுக்கறத பத்தி நிறைய அறிவிப்புகள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி, மற்ற கவர்மெண்ட்டும் சரி. நம்ம சைடு இருந்து மட்டும் இதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரல. ஓகேங்களா? மேல இருந்தும் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துகிட்டு இருக்குன்றது உங்கள் அனைவருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா?